முத்து விழா அழைப்பதில்லை தமிழர் திருவிழா விளையாட்டு விழா கலை இலக்கிய திருவிழா என்று முப்பெரும் விழாவாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி முப்பது ஆண்டு காலமாக ஒரு விழாவை நடத்துவது என்பது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம் அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால் முதல் பக்கத்திலே அழ முதலாம் ஆண்டு அச்சி அழைப்புதலை அச்சிட்டு இருக்கிறார்கள் உண்மையிலே இது பெரிய விஷயம் நன்றியை மறக்காமல் அப்போ யார் ஆரம்பித்தாங்களோ இது இதுவரைக்கும் என்னென்ன நடந்துச்சுங்கிறத புகைப்படங்களாக இதில் வெளியிட்டு இருக்கிறார்கள் அப்போ எப்படி பொங்க வச்சோம் அப்போ இருந்தவங்கள்லாம் ஆரம்பிக்கும் போது இருந்தவங்க சிலர் புகை இல்லாமல் கூட இருக்கலாம் சிலர் புதிதாக உறுப்பினர்களாக சேர்ந்து இருக்கலாம் இருந்தாலும் அதையெல்லாம் நினைவுபடுத்துகின்ற வகையிலே பழமை மாறாமல் ஒரு சரியான ஒரு அழைப்புதலை அச்சிட்டு இருக்கிற இந்த இளையணையிலா நற்பணி மன்றத்துக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் அதில் ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க மிகச்சிறந்த தலைப்பு வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா என்ற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள் நினைத்தாலே இனிப்பது வாட்ஸ்அப் காலமா பயல்வெளி காலமா வாட்ஸ்அப் காலம் பேசுறதுக்கு ரெண்டு பேரும் வயல்வெளி காலம் பேசுறதுக்கு ரெண்டு பேர் பேச்சாளர்கள்லாம் சாதாரண பேச்சாளர்கள் கிடையாது ஒவ்வொருத்தனும் வித்தியாசமாக ஒருத்தர் ஏற்றமாக இருக்கும் ஒருத்தருக்கு இறக்கமாக ஏற்ற இறக்கமாக பேசக்கூடிய பேச்சாளர்கள் எல்லா கலவையும் கலந்த பேச்சாளர் அவ்வளோ சிறப்பமாக இருக்கும் நீங்கள் நம்பி கைதட்டலாம் நீங்கள் சிரிக்காட்டினா நாங்களே சிரிச்சுக்குவோம் அது மாதிரி தான் செட்டப்பில் கொண்டு வந்திருக்கோம் நீங்கள் கைதட்டினா நாங்களே கைதட்டுவோம் நாங்களே சிரிப்போம் ஹலோ ஓகே இந்த தமிழர் திருமணம் என்பது தமிழர்கள் மட்டுமே தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கொண்டாடப்படக்கூடிய விழாதான் இந்த பொங்கல் விழா நேற்று வந்து போகி கொண்டாடணும் இன்னைக்கு பொங்கல் கொண்டாடுகிறோம் இன்னைக்கு வந்து சூரிய பகவானுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய விழா நாளைய தினம் நம்மளுக்காக உழைக்கின்ற அந்த ஜீவராசிகளுக்கு மாட்டுப் பொங்கல் நாளைய தினம் நாளை மறுநாள் காணும் பொங்கல் உறவினர்களை போய் பார்த்து நலம் விசாரிச்சுட்டு வரக்கூடிய காணும் பொங்கல் நாளை மறுநாள் இப்ப பொங்கல் விழாவை மூன்று நாட்களாக எல்லோரும் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் இது இன்றைய தினத்திலே பொங்கல் தினம் நல்ல ஒரு தலைப்பு கொடுத்து எங்களை எல்லாம் அழைத்து இருக்கிறார்கள் இந்த பயலுபூரம் ஜாலியா உட்காந்துருக்கான் ஏன் ஜாலியா இருக்க மாட்டான் பார ஆறு நாள் லீவ் அதனால சந்தோஷமா உட்காந்துருக்கான் திங்கக்கல பழிக்கொடுத்து போயில்தான் வைத்தறிச்சல் தெரியும் இந்த வாரம் பூரா ஜாலியா உட்காந்துருவான் அதுவும் இந்த ஒன்று வருஷம் கொரோனாவோட பழிக்கூடம் இல்லை எங்களை பாதி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடித்து பெயிண்ட் அடித்து உங்களையெல்லாம் பூங்கொத்து கொத்து கொடுத்து வரவிருக்க சொன்னாங்க நாங்கள்லாம் பூங்கோட போய் நிற்கிறோம் அந்தவனில் ரெண்டு பேர் சொல்கிறான் இந்த கொரோனாவில் யார் யாரும் சாப்பிட்றான் அந்த வாத்தியாரெல்லாம் அவ்வளோ இருக்க அப்படிங்கிறான் ஏன்னா அவனுக்கு அதில் அவ்வளோ பெரிய சந்தோஷம் இப்படி வாழ்க்கையில் எல்லாமே கலந்து போகும் இது ஒரு பாடல் கலந்த தலைப்பு அன்னைக்கு வயல்வெளி காலத்தில் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அழகா சொன்னாங்க சொல்லும் போல்ட்டு பூவை போல் பார்க்கும் பார்வை சொட்டு தேனை போல் சொல்லும் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வை சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வங்கள் ஒருவர் மீது ஒருவர் ஆடலாம் பாடலாம் பாடங்கள் பன்னன் சொல்லி சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் என்னென்ன தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள் தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள் தந்தை போல் தந்தை மேல் என்று கொள்ளுங்கள் ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடுங்க பாடலாம் பாடலாம் லேசாக கை தட்டுங்க பார்ப்போம் நீங்க கை தட்டினா எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும் என்ன நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது பசங்களை தூங்குறோம் கம்பியில முட்டுறோம் கண்டெக்டர்கிட்ட திட்டு வாங்குறோம் இறங்க தெரியாது ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம் இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும் அதாவது தான் கைதட்டுங்கன்னு சொல்றோம் நேரத்தில் நான் ஈரோட்டில் இறங்கி வாண்டியாலும் நேரம் பெருந்தூரில் போய் இறங்கிட்டேன் அப்புறம் உங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டு விட்டு வந்தேன் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குழப்பத்தில் தெரியும் ஒரு விழான்னா சிறப்பு இன்னைக்குன்னா பொங்கல் விழா எங்கள் பகுதியில் பொங்கல் விழாவில் என்ன பண்ணுவோம்னா வயதில் முதிர்ந்தவர்கள்ட்ட போய் காலில் விழுந்து நாங்கள் எல்லாம் கும்பிடுவோம் எங்கள் பகுதியில் வயதில் முதிர் முதிர்ந்தவர்கள்ட்ட போய் காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குவோம் எப்போ நம்ம அப்படி வாங்குவோம் பிறந்தநாள் விழாவில் வாங்குவோம் இது மாதிரி பொங்கல் விழாவில் வாங்குவோம் தம்பி எல்லாம் பிறந்த நாள் விழா அன்னைக்கு அவன் பொன்னாட்டி காலையில் விழுந்து கும்பிடுறான் ஏன்னு கேட்கறேன் ஊர்ல உள்ளவன் கும்பிட்றதுக்கு அவன் பொன்னாட்டி கும்பிடா அதான் மரியாதை அப்படின்னு அவனே சூப்பு வச்சு குடிச்சிருக்கு அதை தான் அவங்க இருக்கா அவ வேணும்னே விழுந்து கும்பிடல அப்பாவது இறங்குதான் பாப்போம் விழுந்து கும்பிட்டுருக்கான் அப்போதும் இறங்கலை அப்படி வாழ்க்கையில எல்லாமே கலந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வா தான் இருக்கு அன்னைக்கெல்லாம் வயல்வெளி காலத்துல வாத்தியார் வர்றாருன்னா நாலு பயல்கள் சேர்ந்து போனான்னா வாத்தியார் வர்றாருன்னா பயல்கள் சந்தில் பூந்து ஓணுன்னா இப்போ நாலு பயில சேர்ந்து வர்றான்னா வாத்தியார் சேர்ந்து வந்து ஓடுறார் எவங்க கண்ணுலேயே மாட்டக்கூடாதுரா எப்போ ஏழ்றையை கூட்டுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு அன்னைக்கெல்லாம் ஊருக்கு ஒரு ஆள் ஆள் தான் குடிக்கும் தண்ணி அடிக்கிறாள் குடித்தாலும் சாய்ந்தரம் ஏழு மணி ஆகிடுச்சுன்னா தலையில் துண்டை போட்டு ஓரமாக போனாங்க இப்போ ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டாள் தான் குடிக்காத ஆள் இருக்குது இப்போ சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா இந்த ஆளுக்கு தலையில் துண்டை போட்டு போக வேண்டியது இருக்குது எவங்க கண்ணிலே மாட்டிடக்கூடாதுனா எப்போ ஏழ்றைய கூட்டுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு வாழ்க்கை அவ்வளோ மோசமாக போய்கிட்டு அந்த காலத்தில் வயல்வெளி காலத்தில் எப்படி இருந்துச்சு எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு இன்னைக்கு சிறப்பா இல்லை அப்படின்னு ஒரு சொல்றதுக்கு ஒரு அணி இல்லைங்க அன்னைக்கு என்னங்க வாழ்க்கை இன்னைக்கு வாழ்றதாங்க வாழ்க்கை இன்னைக்கு ஜனரக்சகமா வாழ்றங்க எல்லாம் சந்தோஷமா உட்காந்துருக்கங்க அன்னைக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இளையநிலா மன்றம் ஆரம்பிக்கல நற்பணி மன்றம் ஆரம்பிக்கல இது மாதிரி சேர் போட்டா உட்காந்துருந்திருப்பாங்க இது மாதிரி பட்டிமன்றமா நடத்தியிருப்பாங்க அப்படிலாம் இருந்திருக்காரு ஒரு சின்ன ஒரு அமைப்பா ஆரம்பிச்சிருப்பாங்க இப்ப மிகப்பெரிய அமைப்பா நடந்துகிட்டு இருக்கு இதில் பயல்வெளி காலம்தான் என்று அன்னைக்கு தலைமையிட்டு வந்திருக்க கூடியவர் விஜய் டிவி கலக்கப்பகுதி ஆறு புகழ் சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய ஜியா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்றுத் பெற்றுத்தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக திரைப்பட நடிகராகவே வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்கிறார் செய்ய காதில் தூதி விட்டு ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன் லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுறேன் நீனும் வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற நல்ல எஃபெக்டியா எல்லாரும் இன்னைக்கு பொங்கல் தானே வைப்பான் இவன் மட்டும் வீட்டுல போய் மாட்டு பொங்கல் வச்சுட்டு வந்திருக்கான்

எல்லாம் புட்டு வச்சு புண்ணு வச்சு எல்லாம் வச்சு மிச்சம் இருந்தது நெத்திலையும் பூசிக்கிட்டு வந்து சேர்ந்துட்டான் சில்லையில் எது வேணாலும் செய்வான் மாப்பிள்ள அவ்வளோ சிறப்பான ரெண்டு மாடு வச்சுருக்கான் வாங்கி வச்சிருக்கான் ஒரு மாடு நீளமாக இருக்கும் ஒரு மாடு இப்படி சதுரமாக இருக்க மாட்டு ரெண்டு மாடு வாங்கி வச்சுருக்கான் அப்படி மாடெல்லாம் வச்சிருக்க முடியாது மஞ்சள் அவருக்கு இணையும் துணையுமாக பேசுவதற்கு கூடியவர் அப்படி வச்சிரு ஒண்ணும் செய்யாத கல்யாணம் ஆயிடுச்சா ஆகல அதை இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஏது யாத்திரி இருக்க மூங்க ஊரில் மூணு அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் கல்யாணம் ஆகிப்பார் அப்புறம் வாரமாக உட்கார வேண்டியது பிடிச்ச வேண்டியது என்ன நடக்குமோ அந்த டேங்கே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியது தண்ணி ஏறுமா இறங்குமா ஏறுனது இறங்குமா இறங்குனது வாழ்க்கை அப்படி சிக்கல் இருக்கு அவருக்கு இணையும் துணையுமாக பேசக்கூடியவர் பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க பழைய படத்தில் நடிச்ச நடிகர்லாம் இப்போ இல்லை போய் சேர்ந்துட்டாங்க பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை போய் சேர்ந்துட்டாங்க பழைய படத்துல நடிச்சவங்களை இப்போ இல்ல போய் சேர்ந்துட்டாங்க இப்பொழுது இவர் ஒருவர் தான் இருக்கிறார் விரைவில் எதிர்பார்க்கிறோம் வெளிவர அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க இசை ஆசிரியை நல்ல கைதட்டா ஒரு இசை ஆசிரியை மியூசிக் டீச்சர் இந்த கொரோனாவுல கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல நம்ம மஞ்சுநாதம் தான் நம்ம டீம்ல பேசுற புள்ள இப்படி நம்ம கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனி ஒரு பங்காளி வீட்டு கம்பெனி அதுல மேனேஜரா சேர்த்து விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க அவ்வளவு ஒரு ராசியான அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசில் வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு பசு புஷ்பா மேம்பாலத்தை வாங்கின்னு ஏறி இருக்கு இரநூறு கோடி சொத்து இல்லை ஓனர் பத்து பணியின் தோல்லே ஓட்டு ஊத்துக்கு தெரிஞ்சிருக்கான் இந்த அம்மா கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு இங்கே வந்துட்டியா தாயேன்னு வேட்டி செட்லாம் கழட்டி போட்டு தேனிக்கு போனவன் தான் இப்போ அங்கே கம்மாயில் குளிச்சு கொடுத்துட்றான்னா பாருங்க அப்படி சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது தான் பக்கப்படிது அம்மா அம்மாடி

இல்லை இல்லை வாட்ஸ்அப் காலம்தான் என்று அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர் அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் மாநில அளவில் முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கு பிள்ளைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய நல்ல தமிழ் உச்சரிப்படும் நல்ல தமிழ் ஆளுமையோடும் பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி எங்களை எல்லாம் இந்த நிகழ்வுக்கு அழைத்து வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும் புலவர் பெருந்துறை கோப்பா ரவிக்குமார் அவர்கள் நீ எல்லாம் உருப்பிடவே மாட்டாய்டா ஒரு நல்லாஜிரியை நான் அறிமுகப்படுத்தினேன் சொப்பனசுந்தரி பாட்டை போடுற ஐயா சுந்தரி யாரு வச்சிருக்கா வந்து காரை யார் வச்சிருக்கா பெட்ரோல் குலுங்கி அவருக்கு துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சன் தொலைக்காட்சியினுடைய காமெடி ஜங்ஷன் என்ற நிகழ்விலே தோன்றி உலக மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளி என்ற நிகழ்விலே தோன்றி மக்களை எல்லாம் கவர்ந்திருக்கக்கூடிய சின்ன திரையில நாடகத்திலே நடித்து கொண்டு இரண்டு குறும்படங்களிலும் கதாநாயகியாக நடித்து கொண்டு இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அன்பு மகள் லலிதா அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதெட்டில் கொடுங்க மனசொம்பர் ரெக்க கட்டி பறக்கு இது சரிதானா உயிரோடு உறவாடு

பாசத்துக்குரிய அருமை குருநாதர் திரிவெங்கனம் அவர்களுடைய அருளை பெற்று வந்திருக்கக்கூடிய அருமை தம்பி தேனி உமாநாத் அவர்கள் வந்திருக்க நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க நம்மளுக்கு கீபோர்டில் பேடி சிக்க வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு திறமையை காட்டுவார் கைதட்டல் உங்கள்டேந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம்

சவுண்டு ஏத்தி அப்படிங்கிறேன் இருங்க மன்னனை வாங்க ஆளு விட்டுருக்கேன் வரட்டும் நியாய கேட்ட ரெண்டு சொட்டு விட்டா தான் திரும்ப முடியும் பழசு காந்தி காலத்துல போட்டது அவர் போயிட்டாரு அப்படின்னு இல்லாமல் நல்லா நிறைவா இருக்காங்க எங்களை வீடியோவில் படம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மாப்பிள்ளை உள்ளி கிருஷ்ணன் அவர்களே உள்ளி கிருஷ்ணன் உల్లిنا சின்ன வெங்காயம். ஓ உల్లి. உల్లి கிருஷ்ணர். பாசத்துக்குரிய ரசிக பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்லி இப்பொழுது முதல் வாத்தை தொடங்குவதற்காக உங்கள் கைதட்டலோடு மஞ்சுநாதனவர்கள் வருகிறார்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அப்டியே வச்சிரு எனக்கு ஒன்னு செய்யாது சொல்லிட்டேன். அப்படியே உட்காருங்க. அப்படியே இருட்டோம். பாடும்போது மட்டும் ஒரு பாயிண்ட் டிலே. பேசும்போது கட் பண்ணுங்க. ஹலோ சில்லாத மைக் ஹலோ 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 அது நல்லா இருக்கு சார் adata வைக்கலாம்ல அது நல்லா இருக்கு சார் adata வைக்கலாம்ல என்னது இது ஹலோ செக் ஹலோ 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 ஹலோ

நூறாண்டு கடந்து நல்ல பேரோடு காசி வேலை வீதியிலே எல்லா ஜனமும் ஒத்துமையா இருக்கா கண்ணிகளை தைவரந்தா வழிபருக்கு தங்கச்சம்பா அணில் விளைய ஆத்தலே குடிச கட்டி அதன் அருவே மணல் வீடு வீடு உள்ள கட்டி கோட்டைக்கு போற சுப்பரமணி வேட்டைக்கு வந்த விளையாட்டுக்கடா அல்லாங்கூட்டிட்டு ஏழு ஏழு கண்ணிகளா நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு சற்றே சற்றியாடில்லாட கண்ணி அடி சாண்டி முண்டி சாமுண்டி வராய் பிரம்மி அருக்காணி தங்கமே உத்தமா ஒரு சொல்லு வாசிக்கு சத்தி எந்த தெய்வமே இந்த இளைய நிலான் அர்ப்பணி மன்றத்தார் நடத்தக்கூடிய இந்த பொங்கல் விழாவுக்கு ஆயிரம் மலராலே போட்டாங்க ஒரு முடிமண்ணேத்தா பெரிய வாழத்து காரி அங்கே பெரியூரு தண்டு மாறி அம்மா ஆத்தா பாரியூர் காளி அங்க தண்டு எல்லா சாமிகளும் நான் கூப்பிட்டு அழைக்கிறேனை கொண்ட முடிய கோட்டக்கலரியிலே நீ உதியாட்டம் போட்டு முள்ள எழுந்தாட வேணும் அம்மா ஏழைக நிகழி பிறந்த மலையாள மலையாள வீதியிலே விளையாட பெண் பிறந்த நாள் அலகம் உண்டு ஆத்து கோர்காலும் உண்டு அங்க தொட்டி எங்கரு பெண் கருப்பெண் ஆளாமி முடி கருப்பஞ்சாமி அந்த வடகாடு முனிகாடு அந்த பதினெட்டாம் படி கருப்பம் அங்க மாயம்பெருமாளே கிளை மேல் வள்ளி கொண்டதே இலை மாயவானா கிளை மேல் வல்லிகொண்ட பெருமாளே வெங்கட்ரமணா கோயந்தா கோயந்தா என்று சொல்லி இந்த பொங்கல் விழா நடத்தும் குடும்பம் அல்ல பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழை ஏழு கன்னிகளா நீங்க வாத்தி வரங்கொடுங்க வாக்கனத்தில் நெய் எடுங்கடியோ அல்லை கட்டுமா தாயே அல்லைக்கட்டுமா கய்யழுவாரே அல்லைக்கட்டுமா அல்லிக்கட்டுமா தாயே லெஜ குமா அதான் காலம் கய்யழுவ லச்ச குருமா அல்ல